அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நம்ம back pain, severe back pain, அடுத்தது sciatica, அதுக்குரிய பெஸ்ட் அஞ்சு எக்ஸசைஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் மெயின் எக்ஸசைஸ். ஆர்டர் வைஸாக இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து lower back stretching, upper back stretching, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்கெல்லாம் ஆர்டர் வைஸாக பார்க்க போகிறோம். கால் ரெண்டையும் மடிங்க, இந்த கால் மடிங்க, ரெண்டு காலையும் மடிங்க. இப்போது ஒரு காலை ஃபுல்லாக சுற்றுங்க. அந்த டைமுக்கு இதை ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிக்கணும். Okay, one two three four five second hold, relax. வர அந்த கால் ஃபைவ் செகண்ட் ஹோல்ட், ரிலாக்ஸ். வர இந்த கால் hold five second, one two three four five. இந்த மாதிரி ஈச் லெக்குக்கு வந்து ஃபைவ் செட் கொடுங்க. அடுத்தது ரெண்டு காலையும் மடிங்க, ரெண்டு காலையும் மடிங்க. ஓகே, இப்போ ரெண்டு காலையும் புஷ் பண்ணுவோம். Pull it. One two three four five. Each set வந்து five to ten second hold பண்ணணும் பிகினிங்கில். ஓகே, இது லோவர் பெக்குக்கு. இப்போ அப்பர் பெக்குக்கு இப்போ ரெண்டு கையும் ரெண்டு கையும் இதில் வைங்க. அப்படியோ ஒச ஒசத்தும் ஒசரும். Okay, one two three four five, one two three four five. Okay, இது லோ பேக் ஸ்ட்ரெச்சிங். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெங்தனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த இந்த கையும் இந்த காலும் ஒசத்துங்க. Very good. One two three, three second enough. அடுத்தது இது one two three four. Okay, one two three four, one two three, five to ten, relax, rest. அடுத்தது எக்ஸசைஸ் பிரிட்ஜிங். ரெண்டு காலையும் மடிங்க. இப்போ இடுப்பு ஒசத்துங்க. One two three four five, relax. ஒசத்துங்க. One two three four five, five to ten second. Okay, relax. Each வந்து ஈச் எக்ஸசைஸ் வந்து five to ten second, five to ten times நம்ம செய்யணும். அடுத்தது ப்ரோன் பொசிஷனில் வாங்குவோம். கேட் அண்ட் கமல் பொசிஷன் வந்து தலையை ஒசத்தணும் மேலுக்கு, அந்த டைமுக்கு இடுப்பு பண்ணிக்கணும். மாதிரி ஸ்பான்டேனியஸாக இந்த இடுப்பை ஒசத்தணும், தலையை பண்ணிக்கணும். மாதிரி தலையை ஒசத்தும் போது இடுப்பு பண்ணிக்கணும்.
கண்டினியூஸாக ரெண்டையும் ஒன்றா செய்யணும். ஓகே, அடுத்தது relax. Five to ten times இதை செய்யணும். ஈச் எக்ஸசைஸுக்கும் இடையில ஒரு டூ டு த்ரீ செகண்டோ ஒன் மினிட்ஸோ ரெஸ்ட் கொடுக்கணும் பேஷண்ட்ஸ்க்கு. ஓகே, இப்போ வந்து லாஸ்ட் எக்ஸசைஸ் இது வந்து ஆஃப்டர் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் தான் இதை செய்யணும். ஓகே, அப்போ இந்த இந்த கையையும்
நீங்கள் அந்த நீ அந்த எக்ஸசைஸ் கூட நீங்கள் அந்த ஃபோனை போங்க விளங்காது.
கொண்டு ஓகே, இந்த டைமுக்கு இந்த இந்த கையும் அந்த காலும் one two three four. Okay, இந்த one two three four one two three four இது ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ், அவ்வளோதான்.